எனக்கு மோகனை பொறுத்தவரையிலும் டெய்லி பேசுவோங்கிறது வந்து சும்மா கொஞ்சம் மிகை மாதிரி இருக்கும். எந்த ஊர்ல இருந்தாலும் டெய்லி பேசுவோம். அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும், எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரியும், யாரோட பேசிட்டு இருக்காங்கிறது அவங்க பார்த்த உடனே தெரிஞ்சிடும். அந்த முகம், அந்த தோரணை, ஆற டைம் அதெல்லாம் பார்த்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரும் பேசின்னு இருக்காங்க, வருஷம் நம்மெல்லாம் போய் சாப்பிட்டு தூங்கிடலாங்கிற மாதிரி வீட்டுல இருக்கோம். அண்ட் is அவருக்கு அன்பு காட்டுறதா பொறாமை காட்டுறதாங்கிற டவுட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் தான் இருந்தது. அப்புறம் இதெல்லாம் எதுக்கு, கிடைக்கிறத வாங்கிப்போம், யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுக, அதுதான் பண்ணியிருக்கேன் நான். இன்னும் நீங்கள் பெறாத இன்பம் பலவற்றை நான் பெற்றிருக்கிறேன் அவர் கூட. நாங்க எழுதி முடிக்காத கதைகள், பேசி பாதியில விட்ட கதைகள் எல்லாமே வெற்றி படங்கள் தான். எடுக்க தைரியம் இல்லையா, அதுக்கு நேரம் இல்லையா தெரியாது. நாங்கெல்லாம் கதை பேசுறதை யாராவது, நானும் மோகன் அவர்களும் கதை டிஸ்கஷனை யாராவது கேட்டாங்கன்னா, இவங்களை யார் சினிமால சேர்த்து விட்டாங்க, கீழ்ப்பாக்கத்துல இல்ல சேர்த்து விட்டுருக்கணும் இவங்க ரெண்டு பேரும், அசைலத்துல சேர வேண்டியவங்களை சினிமால சேர்த்து விட்டாங்களேங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டோம், ரெண்டு மூணு வார்த்தை வரும். அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன சொல்றான்னா என்ன சொல்றான் அப்படிம்பா, ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பார், ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். அவருக்கு தெரியும் அடுத்து எங்க போகும் இதுன்னு. நானும் வந்து கடைசியில அப்படின்னாரு. அந்த பஞ்ச் லைனை சொன்னதும் புது வண்டி வாங்கி போயிருந்தேன் சார். இவர் வெத்தல் பாக்கு போட்டுன்றாரு, நிறுத்தி துப்பணும்னாரு. இல்ல பேசினுக்கோம் அப்படியே பேசலான்னு. இவர் சிரிப்பு வந்ததுல கண்ணாடி இறக்கிட்டாரு. கீழே இறங்கி அவர் வண்டியா என் வண்டியா ஞாபகம் இல்லை, அவர் வண்டியா என் வண்டியா என் வண்டி தான். அப்படியே சிறுத்தை புலி மாதிரி ஆக்கிட்டாரு. கொஞ்சம் சிவப்பு கலர்ல இருந்தப்போ இப்படி துப்பிருக்காரு வெளியில பூரா வண்டியில வேகமா வந்துட்டு இருந்தோம். ஈசிஆர் ஈசிஆர் ரோட் மேல யார் யார் மேல பட்டதோ தெரியாது, அது வண்டி நாசம் அன்னைக்கு. ஆனா எனக்கு it was worth, அந்த disaster was worth it because we got the climax scene where அந்த நாசர் கேரக்டர், அந்த பாய் வந்து தற்கொலை பண்ணிப்பேன்னு தீக்குச்சியை வச்சிருப்பாரு. இந்த அம்மா திறந்து காட்டுவாங்க. ஐயா சாரி தாய்மார்கள் கோச்சிக்கணும், அந்த ஐயா திறந்து காட்டுவாரு. அதை பார்க்க அதை பின்னாடில இருந்து இது இந்த சீனை கன்சீவ் பண்ணி இதை நாங்க ஒண்ணுமே பேசல, ஒரு வார்த்தை தான் பேசினோம். நான் இப்படி காட்டினேன் ஆக்ஷன் புரிஞ்சுட்டாரு அவரு. அண்ட் அந்த அது அதுக்கு ஒரு பெரிய நாலடியார் போயம் ஒண்ணு இருக்கு. உணர உணரும் உணர்வுடையாரை புணரி புணரும் இன்பம் தெரிய தெரிந்தும் தெரிவிலாதாரை பிரிய பிரியுமாம் நோய். நாம் மோகனோட சேர்ந்ததுக்கான காரணம் முதல் வரி, பல பேரோட சேராததுக்கு காரணம் ரெண்டாவது வரி. இங்க பல பேர் ரவிக்குமார் நாள்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷமான நாட்களா தான் நினைச்சேன் மோகன் கூட ஸ்பெண்ட் பண்ணது. ஏன்னா மோகனை இந்த மேடைக்காக நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும். அந்த குவாலிட்டி ஆஃப் அ பர்சன் இருக்கு இல்லையா, அது வந்து அவர் எழுதின டிராமாவோட பெருசு.
அந்த மாதிரி மனிதனாக இருப்பதும் காழ்ப்பு, வன்மம் இது எதுவுமே கிடையாது. தெரியாது. நான் இப்ப சொன்னாங்க இல்லையா, பணம் கொண்டு போய் வீட்டுல தான் கொடுப்பேன்னு. கிரெடிட் கார்டு இப்ப வச்சுட்டீங்களா? இப்ப இல்ல, இன்னி வரல கிரெடிட் கார்டு கிடையாது இந்த குடும்பத்துக்கே. They are not plastic, they are real stuff. அது வந்து இந்த ஆச்சாணியை பத்தி சொல்லியிருந்தாங்க. அவர் யாருங்கிறத நான் சொல்லி ஆகணும். நான் வந்து என்னை சான்ஸ்கிரிட் காலேஜுக்கெல்லாம் அனுப்பிச்சாங்க படிக்க, வரல. ஆனா கடைசியில் ஆச்சாணி தான் எனக்கு சான்ஸ்கிரிட் வாத்தியார். ஏன்னா அவர் பேசுற சான்ஸ்கிரிட் எந்த வித்வானும் எந்த வியாசனும் பேசல. அவர் தனி மொழி. அவர் சான்ஸ்கிரிட் நினைச்சுட்டார். அதை அதை ஒன்றும் அவரை மாற்ற முடியாது. அதை எனக்கு கத்து வேற கொடுப்பாரு. அது எது என்ன ரெண்டாவது லைன் சொன்னீங்களே, கத்து கொடுப்பாரு. நானும் அந்த உச்ச எப்படி உச்சரிக்கணுங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுன்னு, இப்ப கரெக்டா இருக்கா அப்படின்னு, ரொம்ப பிரமாதம், உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எல்லாம் வரும் அப்படின்னு வாழ்த்திட்டு வேற போவாரு. அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிற இந்த உலகத்துல நான் சுவாதி முத்தியம்னு படம் பண்ணும்போது எனக்கு ஆச்சாணி தான் ஞாபகம் வரும். அது உலகம் அவங்க கால் தரையில படுதான்னு ஒரு டவுட் வரும். அப்படியே மிதந்துட்டு இருக்காங்க, நம்மெல்லாம் ஜஸ்ட் பாசிங் பைங்கிற மாதிரி இருக்கு. அதான் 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 ஆச்சாணி. அடுத்த படம் துக்ளக்குன்னு ஒண்ணு நடிக்கிறார். ஷோ புரண்டு படுத்திருப்பார் அங்க. அது மாதிரி அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஒருவேளை எனக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் மோகனுக்கு இருந்திருக்கும்னா அவருக்கு கடவுள் பக்தி போக அது ஆச்சாணியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி டான்ஜென்ஷியலா போய் தக் லைஃப் துக்ளக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா? இந்த மாதிரி ஒரு வித்வானா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? சோ அந்த மாதிரி அதே மாதிரி இவர் சொன்னார் நம்ம Jayaram, இங்க மோகனம் மட்டும் பேச முடியாது, ஏன்னா இது எல்லாமே ஒரே கூட்டம். அந்த முன்ன பின்ன சீனை பத்தி சொல்லி முன்னாடி பின்னாடின்னு, அதுல நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணேன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களோ அதை விட ஜாஸ்தி நாங்க என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு எவ்வளவு சர்ப்ரைஸ் இருந்ததோ அவ்வளவு சர்ப்ரைஸ் எங்களுக்கே இருந்தது. ஏன்னா அடுத்த டயலாக் இவர் என்ன சொல்வாருனோ நான் என்ன சொல்வாருனோ யாருக்குமே தெரியாது. இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு திடீர்னு பின்ன அந்த கார்ல சீட் பிடியும் பிடி திருப்பி வச்சிருந்தாங்க. அதுல அவர் நீங்க பின்னாடி எது பின்னாடின்னு ஆரம்பிச்சோம். நானும் அவரும் பார்த்துட்டோம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு கண்ணு பளபளத்தது. சரி அவ்வளவுதான், முன்னாடி பின்னாடி அது இன்னி வரலும் பேசியிருக்காங்க. என்ன கூட இப்ப வந்து அது பின்னாடி ஏறிக்குங்க, உடனே முன்னாடி யாருன்னு கேட்பீங்க அப்படிம்பாங்க. வண்டியில ஏத்துறதா இருந்தா கூட அந்த டைலாக் வரும். அந்த மாதிரி நாங்கெல்லாம் we were playing. இன்னைக்கு ஹாலிவுட்ல don't act, come here to play அப்படிங்கிறாங்க. அந்த பிளே நாங்க எப்போ பண்ண ஆரம்பிச்சோம். நாங்க எல்லாரும் ஜாலியா விளையாடிட்டு இருந்ததோட பலன் தான் நீங்க அனுபவிக்கிறீங்க. அது நாங்க அனுபவிச்சு முடிச்சிட்டோம். அது சம்பளத்துக்காகலாம் அப்படி வேலை பார்க்க முடியாது.
இப்படி அதாவது எங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள், அவங்களுக்கு என்ன அந்தஸ்து, எங்களுக்கு வேனு கேனு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூமு, அவங்களுக்கு பாய் டச்சப் பண்றதுக்கு எல்லாம் இருப்பாங்க. ஆனா லஞ்ச் டைம்ல உட்கார இடம் இல்லாம எல்லாரும் இப்படி இடுக்கிக்கிட்டு அதுல நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாம் கலந்து உட்காந்துருக்கும். அதெல்லாம் பெருசுபடுத்தாம அது எல்லாரும் ஒன்னா உட்காந்து அந்த இருக்கணும், அந்த கூட இருக்கணுங்கிற அந்த சந்தோஷம் அது சொல்லி கொடுத்தும் வராது, காசு கொடுத்தும் வராது. அந்த கூட்டத்துல நான் இருந்தேங்கிறது தான் எனக்கு பெருமை. ஏன்னா நான் மாட்டு லூசுத்தனமா இவர் கொடுத்த பட்டம் நிஜம்தான் நாங்கன்னு நினைச்சிக்கிட்டு நான் இந்த உலகத்துக்கே நாயகன், இவங்க கூட எல்லாம் என்ன சேரல் வேண்டி கிடக்கு அப்படின்னு நினைச்சிருந்தேன்னா எவ்வளவு இழப்பா இருக்கு எனக்கு பாருங்க. நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது. நான் அதான் ஆமா, உலகமே என் கூட இருந்த மாதிரி இருந்தது. அதனால அதுல நாயகன் நாயகன் பண்ணேன். சொல்லிக்கங்க என்ன வேணா. அதாவது எனக்கும் முன்னாடி விண்வெளி நாயகனானது மோகன் தான். என்னை விட்டுட்டு போயிட்டார் இல்லையா, அதனால அவர் தான் முதல் விண்வெளி நாயகன். எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி போய் தானே ஆகணும். அங்க பாத்துக்கலாம். யாராவது டிராமா பாக்குறதா இருந்தா அங்க வாங்க. என்னடா அது நல்ல காரியம் பண்ற இடத்துல இப்படி பேசுறேன். யாராவது இங்க ஒரு இருநூறு வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுங்க, அதை பத்தி பேச வேண்டாம். சோ இன்னொன்னு ஒண்ணு அவரை பத்தி சொல்லணும். நான் மோகனை பத்தி சொல்லும்போது தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாரும் தெரியும், நான் எப்படி பேசுவேன்னு தெரியும். அவர் ஒரு கருத்து சொல்லுவாரு, நாங்க பேசுறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். இப்ப இவங்க அலையன்ஸை பத்தி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மத்த விலாச பிரகடம், மத்த விலாச பிரகடம் தானே இது, ஆஹ் இவரு ராஜேந்திர பல்லவன் எழுதின ஒரு சமஸ்கிருத நாடகம், அதையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க. கிரேசி மோகனையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே பல்லவ நாட்டை சேர்ந்தவர்கள் தான். இவர் மயிலாப்பூர், அவர் அந்த பக்கம் மாபலிபுரத்துக்கிட்ட. ஸோ ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையிலும் முக்கியமான ரைட்டர்ஸ். அந்த மாதிரி நாங்கள் பப்பு வெவ்வேறு சப்ஜெக்ட் பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய நாத்தியத்தை, இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேல நம்பிக்கை ஏற்படும், வணக்கத்திற்குரிய நம்பிக்கை. அப்படித்தான் நாங்க நண்பர்களானோம். என்னுடைய எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதிச்சது கிடையாது. எல்லாத்தையும் சேர்த்து தான் I come with the packet, அதை எடுத்துக்குவார் மாதிரி. அதே மாதிரிதான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டார். இவரெல்லாம் அப்படி இல்லை, மோகன் அப்படி இல்லை, இவங்கெல்லாம் சண்டை போடுவாங்க. மோகன் அப்படி இல்லை. அது அது என்ன கருத்து கேட்போமே அப்படின்னு கேட்பார். நானும் மோகனை கேட்டதை இது ரெண்டு பேர் அறிவு வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்லை. அதற்கு அப்படி ஒரு சாணைக்கல், இதுல யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது, எப்ப உரசிச்சுன்னு கூட தெரியாது. ஆனா ஷார்ப்பா இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான். இந்த புஸ்தகத்தை போட வேண்டியது ரொம்ப முக்கியம். இங்க இனிமே உவேசாலாம் வருவாங்களா தெரியாது. இந்த மாதிரி இருக்கிறது தான். இதை நம்ம தான் கடமையா எடுத்து அது பண்ணியே ஆகணும். அப்படி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி ஒருத்தர் பைத்தியக்காரத்தை நம்ம போய் தேடி ஊர் ஊரா தேடி இது பண்ணலன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன மிஞ்சம் நம்ம?
இது நம்ம கடமை. இது நம்ம இருந்தோங்கிறத சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும் தான் சான்று. நீங்க கல்லறை எல்லாம் காட்டக்கூடாது, சாம்பல் எல்லாம் காட்டக்கூடாது. இதுதான் சான்று, இதுதான் ஹோப். நாளைக்கு நானும் எழுதுவேன்னு நீங்க பப்ளிஷ் பண்றதுதான் கரெக்ட். பத்து நாடகம் போடட்டும். இன்னும் நான் உங்ககிட்ட சொன்னேன், இன்னைக்கு ரெண்டு இளைஞர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, நீங்க இன்னும் நிறைய இளைஞர்களை சேர்த்துங்க அப்படின்னு அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் நிறைய பேர் உங்க நாடகத்தை போட, அதை போய் நீங்க பாருங்க. ஷோ பார்த்தாரு இல்லையா அவங்க நாடகத்தை, அந்த மாதிரி நீங்க பாருங்க. It is a virtuous cycle which you must continue. அது பண்ணியே ஆகணும். நான் வந்து சண்முனாட்சி மாதிரி நான் இந்த மேடையில சண்முனாட்சி கூட வந்திருக்கேன், பாலச்சந்திர சார் கூட வந்திருக்கேன், மோகன் கூட வந்திருக்கேன், மோகனுக்காக வந்திருக்கேன். இந்த இடத்துல எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கு. அபூர்வராகங்கள், அந்த மிருதங்கம் வாசிக்கிறது, நினைத்தாலே இனிக்கும் பண்றது, அங்க நின்னு பாரு ரஜினி, இதெல்லாம் அப்படியே எனக்கு அந்த காட்சி ஞாபகம் இருக்கு. பாலச்சந்திரன் சுத்தி சுத்தி நகம் கடிச்சு துப்பினே இருப்பாரு அவரு. அவர் நகம் இல்லாம கொஞ்சம் நகம் வளர்றதுக்கு ஏதாவது மருந்து பார்க்கணும் அவருக்கு. நகமே இல்லை இன்னைக்கு, ஐடியா வராம போயிட போகுதுன்னு நாங்கெல்லாம் அங்கே இருக்கின்றல் அடிச்சு நிற்போம். இது ரொம்ப ஹாப்பியா நான் வந்த ஒகேஷன். தனியா என்னை யாராவது மீட் பண்ணியிருந்தாங்க, இது வேற கூப்பிட்டுருக்காங்க இன்னைக்கு, அது வேற போகணுங்கிற சலிப்பெல்லாம் எனக்கு இருக்காது இந்த விழாவை பொறுத்து. அது அவங்களுக்கு தெரியும். இதுக்கு மேல அங்க வேற போகணும் அப்படின்னு அங்க போறதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. இங்க வந்துட்டேன் நான். இவங்க எல்லாருமே அதுக்காகத்தான் வந்தது. அது வந்து it's it's a presence. அவர் சோல்லாம் கூட சொல்றா அது வேற இது மாதிரி இருக்கு. It's a presence. அவர் அது அந்த பிரசன்ஸ் நீங்கவே நீங்க. நான் எனக்கு என்னமோ ஒரு சீன் காமெடி சீனோ அல்லது வேற படத்துல பாக்குற காமெடி சீனோ வந்தா நான் மோகனோட பேசிப்பேன் மனசுக்குள்ள, பதிலும் வரும். ஸோ இது it's a good thing. I am part of a good publication which is happening today. இன்னும் நிறையா பண்ணுங்க. நூத்தி இருபது வருஷங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது. சினிமா கம்பெனி நடத்துகிற என்ன கேளுங்க, நான் சொல்றேன். நாற்பத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன். எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். ஏவிஎம் கேளுங்க, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நடத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டம். அதுவும் புக் பப்ளிகேஷன், படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டு வரும் காலம். ஆனா கவலையப்படாதீங்க, டிஜிட்டலி படிப்பாங்க. கண்டிப்பா அது நடக்க தான் போகுது. லாங்குவேஜுக்கு ஒரு மரியாதை எப்பவுமே உண்டு. நான் அரசியல் பேசலைங்க, எப்பவுமே எப்பவுமே உண்டு. அதுல கை வைக்க முடியாது. அது எந்த டிஜிட்டல் எந்த டெக்னாலஜி வந்தாலும் லாங்குவேஜ் இருக்கும். அதை அதை செழுமைப்படுத்துவோம். கல்லுல கீத்து கீத்தா எழுதின மொழி இன்னைக்கு வட்ட வட்டமா இல்லையா? டைப்ரைட்டருக்கு தன்னை அசிமுலேட் பண்ணிக்கலையா? அந்த மாதிரி நடக்கும். சினிமாவே அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு என்ன இதெல்லாம் இருந்து அவருக்கு ஏ எல்லாம் இருந்து அவர் வரைய ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்னும் என்னென்னமோ போயிருக்கோம். கேசவ அவர்களுக்கு தெரியும், நாங்க அன்பே சிவம் ஷூட்டிங்னு நினைக்கிறேன். அந்த கடைசி சீன் பொழைச்சு போன்னு சொல்ற சீன் போது மழை வந்துருச்சு. நாங்க மூணு பேரும் ஒதுங்கி ஷட்டருக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம். அண்ட் அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். It's a mating of minds அங்க நடந்தது. வெவ்வேறு வெவ்வேறு துறை, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. அண்ட் அவர் தப்பா காசிப் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. காசிப் கூட ஒரு ஜோக்கா தான் வரும். உழுது உழுது புரண்டு புரண்டு சிரிச்சிடுவோம். என்ன சார் இது, ஐயோ நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க. அவர் ஏத்துக்காத ஜோக் வந்து படால்னு ஏதாவது வந்துடும் அவருக்கு. அதுல யாராவது சம்மந்தப்பட்டு அதுல ஹர்ட் ஆயிடுவாங்கன்னு தெரிஞ்ச சார் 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 நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க சார், இது ஏதோ வாயில வந்துருது அப்படிம்பாரு. He is so kind. And சில விஷயங்கள் நான் சொல்லாம என்ன தெரியல, வித் பர்மிஷன் சொல்றேன். அவருக்கு உடம்பு சரியில்லாத போது எனக்கு தெரியல, நான் அவங்க அப்பா வேற காலமாயிட்டாரு. நான் அவரை கூப்பிட்டு அப்போ வாய் கொஞ்சம் குளர்ற மாதிரி இருந்தது. நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி போட ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க அப்படின்னு. இல்லையே இல்லையே, நான் இந்த இந்த கதையெல்லாம் விடாதீங்க, பாம்பின் கால் பாம்பு அறியும் அப்படின்ட்டு நான். அவர் கொஞ்சமா சிரிச்சுட்டு சரி நான் வேணா அப்புறம் ரொம்ப குளர்றது என்ன அப்படின்னாரு. இது பாருங்க எங்கிட்ட டபாய்க்க முடியாது அப்படின்ட்டு வச்சுட்டேன். அப்புறம் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நீ வேணா போய் சொல்லிடு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. என்னை வெஞ்சுட்டாருன்னு. அது அண்ணன் சொல்ற வார்த்தையே கிடையாது, தம்பி சொல்ற வார்த்தை அது. பட் அண்ணன் சொன்னார் அதை. எனக்கு ஒரு அண்ணன் வாய்த்த மாதிரி மோகனுக்கு இப்படி ஒரு தம்பி வாச்சிருக்காரு. அது அண்ணனை விட்டு தனியா இருக்கிற சோகம் என்னங்கிறது பாலாஜிக்கும் எனக்கும் புரியும். அதையும் சொல்லணும். எல்லாம் சிரிச்சுட்டு போயிட்டா இப்படி கொஞ்சம் நமக்கு மனசுக்கு இதமான விஷயமும் பேசணும். அது கொஞ்சம் கனமா கூட இருக்கும். நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு.